Hi friends, welcome back to my channel cook with sowmi. இன்றைக்கி நம்ம சூப்பரான டேஸ்டான அறுசுவை மஹாலோட chicken kolampu எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கேட்டு கேட்டு வாங்கி வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோவில் போகலாம்.
ரொம்பவே ஈஸியான மெத்தடில் நான் வந்து சொல்லித்தர போகிறேன். நம்ம எப்போவுமே chicken kolampu வைக்கிற மாதிரி கிடையாது. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே நம்ம பண்ணுற மாதிரியே பண்ணோன்னா போர் அடிக்கும். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அதுக்கு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். எலும்பு எல்லாம் எலும்பு இருக்க பீஸு எல்லாமே கலந்து தான் நான் வந்து எடுத்திருக்கேன் இன்றைக்கி. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து தேவையான அளவுக்கு வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கிறேன். சிக்கனு சிக்கனோடையே வந்துட்டு ஆனியன் ரெண்டு பெரிய ஆனியனை வந்துட்டு இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். நம்ம என்னெல்லாம் வந்துட்டு சிக்கன் குழம்புல போட போகிறோமோ எல்லாமே நம்ம வந்து பச்சையாக வந்துட்டு சிக்கனோடையே சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், அறுசுவை மசாலாவோட சிக்கன் மசாலாவும் ஆட் பண்ணிடலாம். இப்போ ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் குழம்புத்தூள் சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேருங்க, இல்லைன்னா அறுசுவை சிக்கன் மசாலாவே ரெண்டு பேக்கெட்டாக சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு கை வச்சு நல்லா வந்து மேரினேட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இது நல்லா நம்ம வந்துட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சிக்கன் வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சால்ட் வந்து சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. நம்ம சிக்கனுக்கு என்னெல்லாம் ஆட் பண்ணுறோமோ எல்லாமே முதல்லயே போட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து குக் பண்ண போகிறோம். இப்போ ப்ரௌன் ஆனியன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் ஆனியன் ரெடி பண்ணி நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் நம்மளுக்கு. வந்துட்டு ஹோட்டலில் சாப்பிட்ற அந்த டேஸ்ட் வந்து நமக்கு சூப்பராக கிடைக்கும். இதனால் நம்ம ரெஸ்டாரண்ட்லாம் வந்துட்டு சிக்கன் கிரேவி எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் நமக்கு வந்து இருக்கும். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இது நல்லா மேரினேட் ஆகணும். ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் நல்லா வந்து ஊறி வரணும். அப்போ தான் நமக்கு சிக்கன் நல்லா ஜூஸியாக இருக்கும். சிக்கனில் வந்துட்டு உப்பு காரம் எல்லாமே வந்துட்டு நல்லா ஊறி செம டேஸ்ட்டாக இருக்கும் ஹோட்டல் ஸ்டைலில். இப்போ மூடி வச்சுக்கலாம். இது நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற விட போகிறோம். இப்போ பாருங்கள், எண்ணெய் ஊற்றியாச்சு. கடாய் வச்சுட்டு நான் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். சோம்பு வந்து சேர்த்துக்கலாம். சோம்பு கசகசா வந்து சேர்த்துருக்கேன்.
இப்போ பிரிஞ்சி இலை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்துங்க, மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் எல்லாமே வந்து எடுத்துக்கலாம். ரெண்டு மணி நேரமாக நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போ நல்லா வந்துட்டு இது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வந்து கருவேப்பிலை எல்லாமே பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்துட்டு எண்ணெயில் போட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம எடுத்து மேரினேட் பண்ணி வச்சுருக்க எல்லா சிக்கனையும் வந்து சேர்த்துக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நமக்கு வந்து சிக்கன் சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டு காமிக்கிறேன். இப்போ அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. ஃபஸ்ட்டு நமக்கு பச்சையாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வதங்க வதங்க நல்லா சிக்கனும் நல்லா ஜூஸியாக சாஃப்டாக வெந்து கிடச்சிரும் நம்மளுக்கு. நல்லா இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கி சூப்பராக கிடச்சிடும். இப்போ மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சள் தூளும் சேர்த்தாச்சு. நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா வந்து சிக்கன் குக்காகி வரணும். நல்லா சுருள சுருள வதங்கி வரணும் நம்மளுக்கு. அப்போ தான் நமக்கு ரொம்ப சூப்பராக நமக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, சிக்கனும் வெந்திருக்கு பாருங்கள், தக்காளி எல்லாம் வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா வெந்து அது நல்லா வந்து சுருண்டு வரணும், நல்லா திக்னஸாக. அந்த அளவுக்கு நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பண்ணுறோம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இல்லைன்னா நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மாதிரி வந்துட்டு அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி நம்ம ஜென்டிலாக வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ நல்லா வேகட்டும். இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் காமிக்கிறேன் நான். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை நம்ம வந்துட்டு அதை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம ஊற்றிருக்க எண்ணெய்லாம் வந்து பிரிஞ்சு ரொம்ப சூப்பராக நமக்கு வந்து கிடைக்கும் சிக்கன் கிரேவி. இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். சாதத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நமக்கு வேலையும் ஈஸியாக வந்து முடிஞ்சிடும். ஏன்னா நம்ம எல்லாமே வந்துட்டு ஃபஸ்ட்டே மேரினேட் பண்ணி வச்சிட்றோம். அதனால் அதில் உப்பு காரம் எல்லாமே வந்துட்டு நல்லா வந்துட்டு சூப்பராக வந்து பிடிச்சிருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ எந்த அளவுக்கு திக்காகிருக்கு பாருங்கள். இன்னுமே நல்லா திக்காகி நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு தனியாக வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கணும். இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் காட்டுற பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாமே வந்து பச்சையாக சேர்த்துருந்தோம். ஆனால் எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப சூப்பராக வதங்கி இந்த அளவுக்கு நல்லா வந்து கிரேவி ஆகணும். இன்னுமே ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நான் காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை சேருங்க, அதோடய ஃப்ளேவர் நமக்கு வந்து நல்லாயிருக்கும்.
சப்பாத்திக்கு, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே வேறு லெவலில் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா இதே மாதிரி தான் கேட்பாங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். சிக்கன் நமக்கு செம்ம சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நம்மளுக்கு குக் ஆகணும், அந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கணும். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா செம்ம சாஃப்டாக வந்து வந்து வந்துருந்துச்சு. இப்போ கடைசியாக மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மிளகுத்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக ஜூஸியாக இருக்குது பாருங்கள். சிக்கனு ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே நம்ம பண்ணுற மெத்தடில் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது வீட்டில் இருக்கவங்களும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கும் ரொம்ப வந்து பிடிக்கும். ஹோட்டல் போகணுன்னு வந்து அடம் பிடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம வீட்லேயே வந்துட்டு செஞ்சு கொடுக்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.